1/1/2026 ஆங்கில புத்தாண்டில் இந்த ஆண்டு நீண்ட ஆயுளும் நிறை செல்வம் பெற்று வாழ இந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு பண்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் இந்த 1/1/2026 நமக்கு மலர்கின்றது, பிறக்கின்றது. கூட்டு எண் 2026 கூட்டுனா 1/1/2026 12, 2026 கூட்டும் பொழுது 10. ஆக 10 என்பது சூரியனுடைய நண்பர். சூரியனுடைய எண்ணாக இருப்பதனால் அரசாட்சி, ஆளுமை, திறமைகள், நிர்வாகம், நேர்மை இவற்றெல்லாம் ஒரு மாறுபாடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மாறும். இந்த ஆண்டு குரு, அதாவது 2 6க்கு மேலே குரு உச்சம் பெறுகிறார். அப்போ 2 6ல் உச்சம் பெறும்போது மிக பொருளாதாரத்தில் எல்லாருமே நல்லா இருப்போம். ஏன்னா அடிப்படை பணம், அடிப்படை பொருளாதாரம், அதனால அந்த இதில் நல்லா இருப்பாங்க. மளிகை பொருள், காய்கறிகள், மற்ற விலைவாசிகள், பெட்ரோல், பிஸ்னஸ்ஸு, ஆன்லைன் எல்லாமே நார்மலாகத்தான் இருக்கும். ஏன்னா இந்த வருடம் ராகு கேது பயிற்சி வரும்போது தான் கொஞ்சம் வேகமாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வருடம் மிக பரபரப்பான ஆண்டாகவும் இருக்கும். ஏன்னா 5 ஆண்டுகளுக்கு வரக்கூடிய நமது சட்டமன்ற தேர்தல் மிக சிறப்பாக நடைபெறுவதும் இந்த 2026. அப்போ அது நமக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாக நம்ம சொல்லணும் இல்லையா? அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு பசிக்கு தேவையான உணவும், பாசத்திற்கு தேவையான உறவும், உலக வாழ்க்கை உயிர் பெறவும் தேவையான பொருளாதாரமும், வீட்டின் தாரமும், செல்வ சீராக வளமும் நலமும் பெற நிலை பெற்று வாழும் நேயர்கள். பார்த்தீங்களா? அதாவது உங்களுக்கு தான் பசி, உங்களுக்கு தான் பணம், உங்களுக்கு தான் செல்வம், உங்களுக்கு தான் சேர்க்கை. ஏன்னா காலபுருஷனுக்கு 2, காலபுருஷனுக்கு 2 சொத்து, காலபுருஷனுக்கு 2 மதிப்பு, காலபுருஷனுக்கு 2 மரியாதை. அதனாலதான் சுக்கிரன் இங்க வச்சிருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட ராசி உள்ள உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு உங்களுடைய ராசிக்கு 2/6/2026 வரை ரொம்ப ஸ்டடியா இருந்துக்குங்க. 2/6/2026 குரு பயிற்சி, அடுத்த மே மாதம் மே ஜூன்ல வரக்கூடிய குரு பயிற்சியில் அடுத்து உங்க ராசிக்கு 2ல இருக்கக்கூடிய இப்ப இருக்க குரு அதுக்கு எங்க போறாரு?
கடகத்துக்கு போயிடுறாரு. அப்போ கடகத்துக்கு போகும்போது 3ஆம் இடம் போயிடுறாரு. 2ல இருக்கும்போது 2க்குரியவர் என்னத்தை கொடுப்பாரு? அனைத்தையும் கொடுப்பார். தனம், தானியம், கீர்த்தி சகிதம், வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, குடும்பம், மதிப்பு, மரியாதை எல்லாமே கொடுப்பார். அப்போ எல்லாத்தையும் கொடுக்கும்போது கண்டிப்பாக அடுத்த குரு பயிற்சிகளாக நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கோங்க. முதல் பாயிண்ட். அடுத்தது உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக குரு. அப்போ குரு, அப்போ உங்கள் ராசிக்கு 2 குரு. அதுக்கடுத்து ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியில் இருக்கார் யாரு? உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி. உங்களுடைய தர்ம கர்மாதிபதி 9க்கும் 10க்குரியவர் எங்க இருக்காரு? லாபாதிபதியா இருக்காரு. இதை விட சிறப்பு என்ன வேணும்? அப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும்? ராகு திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில ராகு புத்தி, சனி திசையில புதன் புத்தி, புதன் திசையில சனி புத்தி. இப்படிப்பட்ட ரிஷபராசி ரிஷப லக்கணத்துக்காரவங்களுக்கு இப்படிப்பட்ட தசா புத்தி நடந்தால் வெற்றி மேல் வெற்றி, வெற்றி படிக்கட்டுகளாக மாறும், மேலும் உயர்வீங்க. மறந்துடாதீங்க. ஏன்னா லாபாதிபதியா இருக்காரு ரிஷபராசிக்கு சனி, யோகாதிபதி, தர்ம கர்மாதிபதி, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இப்போ எல்லாத்தையும் கொடுக்கும்போது அவர் எல்லாத்தையும் ஒரு பொருள் கூட சனீஸ்வரர் கொடுப்பதை யாருனாலையும் தடுக்க முடியாது சொல்லுவாங்க எல்லாருமே. அது வேறு விஷயம். அதே மாதிரி சுக்கிர திசையில் கண்டிப்பாக ரிஷபராசிக்கு உரிய அதிகாரி ராசிக்கு 2ல குரு. அதே மாதிரி உங்களுக்கு 9ல பாக்கியத்தில் இருக்கார் உங்கள் ராசிநாதன். 4 பேர்த்தோட கூட்டு கூட்டு வந்து ஒரு மாதிரி கூட்டோடு சேர்ந்துருக்கார். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கடுத்தது 10ல பாருங்க ராகு. அப்ப ரிஷபத்துக்கு 10ல ராகு, அப்ப தொழில ராகு. அப்ப தொழில ராகு இருக்கும்போது கண்டிப்பாக அந்தனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்புறம் தொழில ராகு 10ல இருக்காரு, உங்க ராசிக்கு 4ல கேது இருக்காரு. குடும்பம் கொஞ்சம் கவனம், குடும்பத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் உங்க ராசிக்கு. ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துக்குரிய சிம்மம் வந்து கொஞ்சம் பகைக்காரர், கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் எல்லாம் பார்ப்பாங்க இல்லைங்களா? அதனால ஏற்கனவே சுக்கிரனும் சூரியனும் கொஞ்சம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியா இருக்காது இல்லைங்களா? அதனால நிச்சயமா அவங்க 2 பேருமே கவனமாக இருக்கணும். தசாபுத்தி இல்லை சப்போர்ட் என்ன உங்களுக்கு எல்லாமே தசாபுத்தி தான். எல்லாமே தசாபுத்தியை வச்சு தான் நம்ம சொல்லணும். அப்போ தசாபுத்தியை கண்டிப்பாக தசாபுத்தி இல்லாமல் எத்தனை யோகமும் வேலை செய்யாது. குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், நீசபங்க ராஜயோகம், எந்த யோகம், மாளவியா யோகம், எந்த யோகம் வேலை செய்யாது. என்ன வேணும்? ஹார்ட்டாக இருக்குது நமக்கு தசா புத்தி. அப்போ உங்க ராசிக்கு நல்ல அதான் ராகு திசையில் சுக்கிரன், சுக்கிர திசை இப்படி வந்தா வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கொடுக்கும். அப்போ எப்படிப்பட்ட தொழில், அதுல யாரா இருக்கா பாருங்க. கிருத்திகை கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி மிருகசீடம், கார்த்திகை ரோகிணி மிருகசீடம், இந்த 3 நட்சத்திரக்காரங்க பாருங்க ரொம்ப சகோதரர்கள். சரராசிலேருந்து ஸ்திரராசிக்கு வந்திருக்கிறோம், ஸ்திரராசிக்கு வந்திருக்கிறோம், ரொம்ப தில்லா வந்திருக்கிறோம். ஸ்திரராசி எல்லாத்துலயுமே கிங்கா இருப்பாங்க. 3 பேரும் தாய் தந்தை தனையன், தாய் தந்தை தனையன், 3 பேருடைய நட்சத்திர அதிபதி இருக்காங்க. அப்ப நிச்சயமாக ஏற்கனவே இந்த வருஷத்துக்குரிய நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கிருத்திகை நட்சத்திரக்காரவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும்.
அப்போ என்ன தொழில்? பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், அழகு சம்பந்தப்பட்ட தொழில், ஆரோக்கியத்தை கண்டுபிடிக்கணும், ஆரோக்கியத்தை தெளிவாக வச்சுக்கிறணும். இனிப்பு சம்மந்தப்பட்டது, பேக்கரி சம்மந்தப்பட்டது, மீடியா சம்மந்தப்பட்டது, திரைப்படத்துறை, சின்னத்துறை, பெரிய துறை, வண்டி வாகனம், அழகு சம்பந்தப்பட்ட துறை எல்லாத்துலேயும் இன்வால்மெண்ட் ஆகலாம். D2 உங்கள் சப்போர்ட்டு தசாபுத்தி. அடுத்தது பெண்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரிஷபராசியும் துலாம் ராசியும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அது வந்து போகத்துக்கும் மோகத்துக்கும் உரியது. அப்போ சுக்கிரனுடைய அந்த ஆதிக்கம், சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்கு சுக்கிரனுடைய அதிபதி. அப்போ சுக்கிரனுடைய அதிபதி இருக்கும்போது எப்படி இருக்கணும்? ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ செவ்வாய் திசையில் ராகு புத்தி, ராகு திசையில் சுக்கிர புத்தி, இல்லை ராகு திசையில் செவ்வாய், சுக்கிர திசையில் செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி, இந்த காலகட்டத்தில் வரும்போது மிக கவனமாக ஒரு ஆணும் இருக்க வேண்டும். கொஞ்சம் ஸ்டடி மைண்டாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்டடியாக இருங்க. இல்லைன்னா வேற எங்கேயாவது விபரீதமான முடியும். ஏன்னா உங்களுக்கு அது முழுக்க முழுக்க அழகு ஆபத்தில் முடியும். அது யாரு? ரிஷபம். அழகு ஆபத்தில் முடியும் யாரு? துலாம். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ராசி தான். அதாவது ரொம்பவும் எச்சரிக்கைக்குரிய ராசி ரிஷபராசி. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ராகு, குரு, சனி, ராகு, குடும்பம், நல்ல குழந்தைகள், நல்ல புத்திர பாக்கியம், திருமணம் ஆகாங்கள், திருமணங்கள், குழந்தை பாக்கியம், புதுசாக தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய தொழிலுக்கு இது எல்லாமே வரக்கூடிய குரு பயிற்சி வரையும் தான். அந்த குரு பயிற்சி வரையும் தான் வியாபாரம், தொழில், பொருளாதாரம் எல்லாம் நிலைச்சு நிற்கும். இந்த அதாவது ஒரு மனிதனுக்கு எப்போ நல்ல நேரம் வருது, உங்கள் தசாபுத்தியை சப்போர்ட்டாக வச்சு நல்ல நேரம் வரும்போது அதை பயன்படுத்திக்கிட்டா நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் ராஜா. அந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக இருந்துக்கிட்டீங்கன்னா வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாளுடைய மந்திரத்தை படிங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாயான்னு வரும். முழுவதும் சொல்ல முடியாது. ஓம் ஸ்ரீம் கிரீம் கிருஷ்ணாயன்னு வரும். அற்புதமான பதிகம். அந்த பதிகத்தை படிங்க. அம்பாள் வழிபாடை பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடை நல்லா பண்ணுங்க. 144 பிரதோஷம் போங்க. அரசாங்க வேலைக்கு கண்டிப்பாக உத்தமம். கண்டிப்பாக அரசாங்க வேலைக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். 144 பிரசவம். அதுக்காக ஒரு பிரதோஷம் போகாட்டியும் பரவாயில்லை. ஒன்று விட்டு வேணா எங்கே மீட்டிங் போவீங்க, லீவில் இருப்பீங்க, பெண்களாக இருந்தால் வேறு பீரியடாக இருப்பாங்க. அப்போ தொடர்ந்து போக வேண்டாம். டோட்டல் 148, 144 போங்க. வெற்றி மேல் வெற்றி கொண்டாகும். நிச்சயமாக உங்களுக்கு 60% நிச்சயமாக உண்டு.